பாலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புடன் israel 2 ஆண்டுக்கு மேலாக போரிட்டு வருகிறது. போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிக்கும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் 20 அம்ச அமைதி ஒப்பந்த திட்டத்தை கையில் எடுத்தார். israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதை ஏற்க சம்மதித்தார். பணய கைதிகளை விடுவிப்பது, பாலஸ்தீன சுயாதீன அமைப்பிடம் காசா நிர்வாகத்தை ஒப்படைப்பது உள்ளிட்ட சில அம்சங்களை ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. ஆனால் காசா நிர்வாகத்தில் இடமில்லை, ஆயுதங்களை கைவிடுவது போன்றவற்றை ஹமாஸ் ஏற்கவில்லை. பேசி தீர்க்க அவகாசம் கேட்டது. அமைதி திட்டத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும் என்று அதிபர் டிரம்ப் எச்சரித்தார். இல்லாவிட்டால் எல்லா நரகத்தையும் எதிர்கொள்ள நேரிடும் என்று ஞாயிறு வரை அவர் காலக்கெடு விதித்தார். அத்துடன் காசா மீது குண்டுகள் வீசுவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள இஸ்ரேலை கேட்டுக்கொண்டார். இச்சூழலில் israel உடனான அமைதி ஒப்பந்தத்தை ஏற்பதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்துமாறு ஹமாஸுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் புதிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். பணய கைதிகள் விடுதலை மற்றும் அமைதி ஒப்பந்தம் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் காசா மீது குண்டுகள் வீசுவதை தற்காலிகமாக நிறுத்தியதற்காக இஸ்ரேலுக்கு அதிபர் டிரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார். ஒப்பந்தத்தை முடிக்க ஹமாஸ் துரிதமாக செயல்பட வேண்டும், இல்லாவிட்டால் அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிடும். பலரும் நினைக்கும் தாமதத்தையோ அல்லது காசா மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதையோ நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். இதை விரைவாக செய்து முடிப்போம், அனைவரும் நியாயமாக நடத்தப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியுள்ளார்.